ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா தேனி மாவட்டம் போடியில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து எண்ணூற்றம்பது சதுரடியில் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த வீடை அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால், ஒரு கிச்சன், ரெண்டு பெட்ரூம் இருக்குது. சேம் ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் அதே தான். வீடு கட்டி பார்த்தீங்க அப்படின்னா இரு இருபது வருஷம் ஆகுது. நல்ல தண்ணி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. முப்பது அடி பாத வசதியோடு இருக்குங்க. போடி பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்குது. இதோட ரேட் நாற்பது லட்சம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். நீங்கள் வீடை டைரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா S Thiruvarangan seven three seven three seven nine seven nine three six இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.